ஸ்டாலின் பேசுறார். எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சி கண்டு நடுங்கிக் கொண்டிருக்கின்றார். நாங்க நடுங்கலையா. திரு ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுது கருப்பு பலூன் விட்டாரு, கருப்பு கொடை பிடிச்சாரு. இன்றைய தினம் ஆளுங்கட்சி வந்த பிறகு பாரத பிரதமர் சென்னைக்கு வருகின்ற பொழுது வெள்ளை கொடி பிடித்தார், வெள்ளை குடை பிடித்தார். திரு ஸ்டாலின் அவருக்கு வெள்ளை குடை வேந்தன் என்று சொன்னால் கரெக்டா இருக்கும். ஆளுகின்ற ஆட்சி இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியா இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு. இரட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி தான். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். அது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, இன்றைக்கு இருவரும் தலைவர் இருக்கின்ற என்ன கொள்கை பின்பற்றினார்களோ அதே கொள்கை தான் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். அண்ணா திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் யாருக்கு பயப்பட்டது கிடையாது. ஆனால் திமுக அப்படி அல்ல, அங்கம் வைப்பது இந்தியா கூட்டணி. ஆனா பாரதிய ஜனதா அமைச்சர்களை அழைத்து வந்து நீங்க நாணயம் வெளியிடுறீங்க, எதுக்கு? பயம், ஏதாவது ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு போட்டுருவாங்கன்னு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மடியிலே கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. ஸ்டாலின் அவர்களே, ஏன்னுனா வேணும், வேண்டாம்னா வேணாம். எங்களுக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு அகற்றப்பட வேண்டும் என்பதுதான்.